நீங்கள் ஒரு batter line and length pick பண்ணுறதுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நான் உங்களுக்கு டிப்ஸ் அண்ட் ட்ரில்ஸ் சொல்ல போகிறேன் towards the end of the video. இந்த வீடியோக்கு எப்போவுமே உங்கள் ஹெட் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அம்பையர் ஒரு ரெஃபரன்ஸாக வச்சுக்கோங்க. உங்கள் ஹெட் நைஸ் அண்ட் ஸ்டெடியாக இருக்கணும். அண்ட் ஆல்வேஸ் ரைட் ஐயில் பாருங்கள். ரைட் ஐயில் பார்க்குறதுனால என்ன ஆகுதுன்னா, உங்கள் ஹெட் இந்த சைடில் இருந்துச்சுன்னா ஸ்ட்ரைட் ஆகும் ஆட்டோமேட்டிக்காக அண்ட் நல்ல விஷன் தெரியும். போத் ஐஸில் பார்ப்பீங்க. So straight to the umpire, உங்கள் ஹெட் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டடி ஆயிரும். அதே மாதிரி ஹெட் ரொம்ப கீழே இருக்கக்கூடாது, மேலே இருக்கக்கூடாது, நைஸ் அண்ட் ஸ்டில்லாக இருக்கணும். நீங்கள் கீழே போய்க்கலாம், பட் ஹெட் ஸ்டில்லாக இருக்கணும். இதுக்கு நல்ல reference parallel to the ground, அதுதான் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் பாயிண்ட். இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் நீங்கள் வந்து உங்களோட விஷனை கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா. செகண்ட், பாலை பிக் பண்ணுறது. ஸோ எப்போவுமே வந்துட்டு நிறைய பேட்டர்ஸ் பால் ரிலீஸ் ஆனோன்னு தான் ரியாக்ட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணீங்கன்னா எப்போவுமே லேட்டாக இருப்பீங்க, லைனை மிஸ் பண்ணுவீங்க. ஒரு போலரோட கையிலேருந்தே பாலை பிக் பண்ணுங்க. ஃபோக்கஸை வந்து அவர் ஆக்ஷன்லேயோ சரௌண்டிங்ஸ்லேயோ ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. பாலில் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணாதான் உங்களால் விளையாட முடியும். அது ரொம்ப important. And third important thing, உங்களோட ஃபுட் ஒர்க் ஆர் உங்கள் பாடி வெயிட் ட்ரான்ஸ்ஃபர் அப்போ உங்கள் தலை ஸ்லாண்ட் ஆகக்கூடாது. ஏன்னா வந்துட்டு ஒரு இன்ஸ்விங்கர் எப்போவுமே வைடாக தான் ஸ்டார்ட் ஆகும். உங்கள் ஹெட் நைஸ் அண்ட் ஸ்டில்லாக இருக்கணும். பால் ஸ்விங்குக்கு ஏற்ற மாதிரி தலை ஃப்ரண்ட்டில் போகணும். பாலை ப்ளே பண்ண இப்படி வருதுன்னா நீங்கள் உடனே இப்படி கமிட் ஆகிட்டீங்கன்னா உங்கள் தலை ஃபால் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு அவுட் ஸ்விங்கர் இங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த பாலுக்கு இப்படி போயிடுவீங்க, அப்புறம் தலை இந்த சைடில் விழ ஆரம்பிச்சிடும். ஸோ எப்போவுமே நைஸ் அண்ட் ஸ்டில், ஹெட் முன்னாடி தான் போகணும். இந்த மோஷன் மட்டும் தான் இருக்கணும், சைட் மோஷன் இருக்கக்கூடாது. அப்போ தான் உங்கள் விஷன் ஸ்டில்லாக இருக்கும், லென்த் பிக் பண்ண முடியும். And then very important thing, ஒரு காமன் மிஸ்டேக், பாலை பார்க்குறேன் லைன் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபோக்கஸ் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ஒரு பேட்டர் நிற்கிறது. நைஸ் அண்ட் ரிலாக்ஸ்டாக இருங்க. உங்கள் பாலை ட்ராக் பண்ணுறதுல மட்டும் உங்களோட ஃபோக்கஸ் வச்சுக்கோங்க. உங்கள் ஃபுட் ஒர்க், உங்கள் பாடி வந்துட்டு ரிஃப்ளெக்ஸஸ் டேக் ஓவர் ஆகட்டும். நீங்கள் ரொம்ப ப்ரீமெடிடேட் பண்ணி நான் முன்னாடி போகணும் பின்னாடி போகணும் பால் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா எப்போவுமே ஸ்டக் ஆகிடுவீங்க. நைஸ் அண்ட் ரிலாக்ஸ்டாக கண்ணை வச்சுக்கோங்க, பாலை பாருங்கள். நான் கொஞ்சம் ட்ரில் சொல்ல போகிறேன். First drill simple one, throw downs bowling பண்ண சொல்லுங்கள் ஒரு போலரை. பால் எங்கே பிச் ஆகுதுன்ட்டு பாருங்கள். இதர் ப்ளே பண்ணுங்க, இல்லைன்னா லீவ் பண்ணலாம். பால் பிச் ஆகிற இடத்துல போய் மார்க் பண்ணுங்க. இந்த மாதிரி கண்டினியூஸாக டென் பால்ஸ் பண்ணுங்க. டென் அவுட் ஆஃப் டென் பண்ணுற வரைக்கும் வாட்ச் பண்ணிட்டே இருங்க. இந்த டெக்னிக்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை பண்ணுங்க. செகண்ட், உங்களோட லென்த்தை பிக் பண்ணுறதுக்கு நெட்டில் பாலை வந்து அடிக்க விடுங்க. எல்லா பாலும் எங்கே வருதோ பாலை பார்த்துட்டு நல்லா லீவ் பண்ணுங்க. அது எந்த இடத்துல ஹிட் ஆகுதுன்னு போயிட்டு அதை மார்க் பண்ணுங்க. Continuous ten balls ten out of ten வர வரைக்கும் இதை ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் ட்ரில், ஒரு கோன் வச்சுக்கோங்க. நீங்கள் எது வந்து அந்த சைடில் விழுந்தா பேக் ஃபுட் போகணுமோ அந்த ஸ்பாட்டில் ஒரு கோன் வச்சுக்கோங்க. அதில் ஃப்ரண்ட்டில் விழுந்துச்சுன்னா நீங்கள் ஃப்ரண்ட் ஃபுட் போகணும். இதில் ten out of ten times பண்ண பாருங்க, கரெக்டாக பிக் பண்ணி அப்புறம் கோன் எடுத்துட்டு இதை பண்ண பாருங்க. இதுதான் உங்கள் ப்ரொக்ரெஷன். கண்டிப்பாக இதில் ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களோட லைன் அண்ட் லென்த்தை நீங்கள் கண்டிப்பாக பிக் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க ஈஸியராக.